வேலூர் திருவண்ணாமலை ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளோடு ஆலோசனை நீங்க எதுவும் கேக்குது அவர்களை சந்திச்சிருக்க பேசல முக்கியமா என்ன பேசுனீங்க அந்த சந்திப்புடைய அரசியல் முக்கியத்துவம் நானுமே உங்க தொலைக்காட்சிகள் இதுல பார்த்தேன் நாம இவங்க பெரியவர் விஐடி ஜிபி அவர்களுடைய திருமணத்துல நான் போயிருந்தேன் அவங்க அவரும் வந்திருந்தாரு நான் அவரை சந்திச்சேன தவிர ஒன்னும் முக்கியமா ஒன்னும் பெரிய அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தை நாங்கள் எதுவும் நடத்தல நான் ரெண்டும் நட்பு ரீதியாக பேசிக்கொண்டிருக்கிறோம் அவ்வளவுதான்

ஏற்கனவே நாங்க ரெண்டு பேரும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் என்னை சந்தித்த காலகட்டத்தில் நாங்க முடிவெடுத்து சொன்னாங்க நாங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து தான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாட்டோட இருக்கோம் நிலைப்பாட்டோட சசிகலா அவர்களோடு நீங்க இணைந்து செயல்படுற மாதிரி எந்தவித நிகழ்வுகளுமே நடந்த மாதிரி தெரியல ஆனா அவங்களோட சேர்ந்து செயல்படுவோம் சொல்லிட்டே இருக்கிறீங்க ஏன் அந்த நாங்க அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகங்கிற ஒரு அரசியல் இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமியின் துரோகத்திற்கு எதிராக கடந்த எட்டு ஆண்டுகளாக நடத்திட்டு வரோம் அவங்க சுற்றி வந்து நீதிமன்றத்துல அவங்க பொதுச்செயலாளர் கோரிக்கையை நீதிமன்றம் மூலம் அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள் ஒன்றாக சேர்ந்து செயல்பட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை திரு ஓ பி எஸ் அவர்களும் நானும் உங்களுக்கு தெரியும் ஒரே கூட்டணியில் இருந்தால் ஏதாவது தேவைப்பட்ட நிகழ்ச்சிகளில் அரசியல் ரீதியான போராட்டங்கள்ல ஒன்றாக செயல்படுவோம் ஒரு அதிருப்தியை தெரிவிச்சிருந்தாங்க எல்லாம் இணையனும் பிரிஞ்சு கட்சியில இருந்து பிரிஞ்சவங்க இணையனும் சொல்லி கோரிக்கை வச்சிருந்தாங்க அதன் பிறகாக அவருடைய செயல்பாடு என்றது கொஞ்சம் அமைதிப்படுத்தப்பட்டிருக்குது இந்த நிலையில நீங்க செங்கோட்டையன் அவர்கள ஏதாவது பேசிருக்கிறீங்களா அவருடைய அந்த கருத்துக்கு உங்களோட ஆதரவு எந்த வகையில் இல்ல எங்க அவர் வந்து அம்மாவின் தொண்டர்கள் அல்லாத ஓர் அணியில இணையணுங்கிற கருத்துக்கு நாங்க உட்படுறோம் அதே நேரத்தில் யாரெல்லாம் கட்சியில் சேர்க்கணும் பொதுச் செயலாளர் முடிவு செய்யணும் அப்படின்னு அவர் சொன்ன கருத்து அன்றைக்கே அதுக்கு நாங்கள் உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருக்கேன் ஊடகத்திலே சொல்லியிருக்கேன் அவரெல்லாம் யாரெல்லாம் சேர்க்கணும் எல்லாரையும் சேர்க்கணும் அவர் ஒரே கட்சியா சேர்க்கணும் அது அவங்கள யாரை சேர்க்கணும்னு பொதுச் செயலாளர் முடிவு செய்யணுங்கிற மாதிரி அவர் சொல்லிருக்காரு அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை இன்னொன்று நாங்கள் வந்து அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒவ்வொரு அணியில் இணைகிறது நல்லதுங்கிற கருத்தை தாண்டி நாங்கள் பழனிசாமி தலைமையை ஏற்றோம் பழனிசாமி முதலமைச்சராக ஏற்றோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை ஏன்னா அவருடைய துரோகத்தை எதிர்த்து நாங்க நாங்கள் இந்த இயக்கம் கட்டிருக்கோம் அங்கு உள்ள மற்றவர்கள் யாரோ அந்த நேரத்தில் ஆட்சி அதிகாரம் இருந்த காரணத்தோ அங்கே இருந்திருக்கலாம் அவர்கள் மேலெல்லாம் எங்களுக்கு இன்னும் யார் மேலேயும் இன்னும் வருத்தங்கள் இல்லை துரோகம் செய்தது பழனிசாமி அன்றைக்கு அவர் எங்க இப்ப பார்த்திபன் பயனெட்டு சட்டமன்றத்தில் உறுப்பினர்ல ஒருவர் அவர் போய் அவர்கிட்ட கேட்டப்ப என்னங்க சொன்னார் உங்கள்கிட்ட நீங்களே சொல்லுங்க என்ன உங்கள்கிட்ட நீங்க போய் எதுக்கு என்ன நீக்கிறாங்கன்னு கேட்டீங்களே மேல இருந்து தாடிக்கார் நீக்க சொல்றாரு அப்படின்னு வார்த்தையை சொன்னாங்க டெல்லியில அதனால இரட்டை விலை வேண்டும்னா கட்சிக்கு அப்ப இரட்டை எல்லாம் முழங்கி இருந்துச்சு திரு பன்னீர்செல்வம் அவர்கள் மண்ணுனாலும் ஆர்கே நாங்கள் தேர்தலுக்கு சமயத்தில் கரெக்டு தானே அதனால் அவர் சொல்லியிருக்காரு டெல்லி தான் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அண்ணன் நான் அதனால் நீக்க வேண்டியிருக்கேன் கட்சி ஆட்சி நீடிக்கணும்னாலும் ரெட்டாயிலை உங்களுக்கு கிடைக்கிறதுனால நீங்கள் அவரை கட்சி விட்டு நீக்கீங்கன்னு சொன்னதில் இவர் போய் கேட்டிருக்காரு தொலைப்புலர் என்ன நீக்கிறீங்கன்னு கேட்டப்ப அவர் சொல்லியிருக்காரு டெல்லியிலேருந்து உள்ள ப்ரெஷர் தான் அப்படின்னு இவர்கிட்ட சொன்னார் அது மாதிரி எங்கள் எம்எல்ஏக்களை பல பேர் போய் கேட்டிருக்காங்க திரு ரங்கசாமி அண்ணன் போன்றவர்கள் கேட்டப்ப அவர் இதே பதில தான் சொல்லியிருக்காரு ஒவ்வொருத்தையும் டில்லப்பா டெல்லியோட பிரஷர் அவரை கட்சியை விட்டு நீக்குங்கன்னு சொல்றாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு அது உண்மையா பொய்யாங்கிறது எங்களுக்கு தெரியாது இவங்கள்ட்ட சொன்னதா அவர் சொல்றாரு இதே மாதிரி தான் அவர் பொய்யா பேசி தன்னை சுயநலத்துல இன்றைக்கு கட்சியை கையகப்படுத்தணுங்கிற நோக்கத்துல அன்றைக்கு அவர் தொடர்ந்து செயல்பட்டு வர்றாரு கட்சி நல்லா இருக்கணுங்கிறத தாண்டி ரெட்டை கையில வச்சிட்டு இருக்கோம் நிர்வாக அமைப்பை கையில் வச்சிருக்கோம் இன்றைக்கு தலைவர் காலத்தில் நான் திரும்ப திரும்ப சொல்றது பொதுச் பதவிக்கு யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் அடிப்படை உறுப்பினராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதை எப்படியெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டு பொதுக்குழுல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகளை கொண்டு வந்து அதை பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சட்ட திட்டத்தை அடிப்பையே மாற்றினர் திரும்பவும் திரு பன்னீர்செல்வம் வெளியேற்றி வெளியேற்றிவிட்டு தன்னை பொதுச்செயலாகொண்டபொழுது அவர் போட்ட கண்டிஷன் வேற யாருமே அந்த பொதுச்செயலாளர் தேர்தலில் போட்டியிட முடியாத மாதிரி தான் அவர் நிபந்தனைகள் எப்படி டெண்டர்ல அவர் அவரு ஹைவேஸ் மினிஸ்டர் அந்த நான்கு ஆண்டுகளில் பண்ணுவார் இப்போ ஒரு பத்து கோடி ரூபா ஒர்க்குன்னா அதை பத்து ஒரு கோடியாக அந்தந்த பகுதிகளில் இருக்கிற பல மாவட்டங்களில் இருக்கிறவர்க்க ஒவ்வொரு கோடியா டெண்டர் விட வேண்டியதாக ஒரே பத்து கோடியாக்கி அந்த டெண்டர் குவாலிபிகேஷன ஒருவருக்கு கிடைக்கிற மாதிரி பண்ற மாதிரி அதே மாதிரி கட்சியின் பொதுச்சேரையும் டெண்டர் முறையில் கொண்டு வர மாதிரி பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியினும் பத்து ஆண்டுகள் கட்சியில் உறுப்பினராக இருக்கணும் ஐந்து ஆண்டுகளாவது தலைமை கழக நிர்வாக இருந்திருக்கணும் ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாக இருந்தால்தான் போட்டியிட முடியுங்கிற மாதிரியா பத்து ஆண்டுகள் உறுப்பினராக இருக்க வேண்டும் இன்னொன்னு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும் பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணுங்கிற மாதிரி தான் கண்டிஷன் போட்டு அவரே நிரந்தர பொதுச் செயலாளராக இருப்பதற்கான வசதிகளை பண்ணி வச்சுட்டு இருக்கப்ப அது அதிமுக இல்லைன்னு அதுதான் நான் சொல்றேன் இன்றைக்கு இருப்பது எடப்பாடி அது தேர்தலுக்கு மீட் எடுக்கணும் உறுதியாக அங்க உள்ளவர்களும் அதை புரிந்து வைத்திருக்கிறார்கள் இந்த தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி தான் கையில் கட்சி இருந்தால் போதும் ஆட்சிக்கு வர வேண்டுங்கிற எண்ணம்லாம் எல்லாம் கிடையாது அங்க உள்ள தமிழ்நாடு முழுவதும் உள்ள அம்மாவின் தொண்டர்கள் எண்ணமே அம்மாவின் கட்சி ஆட்சி கொண்டு வரும் அந்த எண்ணத்தில் அவர் இல்லைங்கிறது அவருடைய செயல்பாடு அண்ணன் ஓபிஎஸ் வெளியேற்றது அவரை காலம் கடந்து விட்டது அவர் பார்ட்டி ஆபீஸ் உடைச்சாரு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இவர் சட்ட திட்டத்தையே காலி பண்ணிட்டாரு அவர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் அங்கே போனப்ப அவர் தடுத்து நிறுத்தப்ப யாரோ அவர்களே கூட செய்திருக்கலாம் அது போல ஒவ்வொரு காரணம் சொல்றாரு பதினெட்டு எம்எல்ஏக்களை நான் ஹைஜாக் பண்ணிட்டு போனேன் பதினெட்டு எம்எல்ஏக்கள் என்னை நீக்கியது தவறுன்னு கவர்னர்கிட்ட போய் தெளிவா மனு கொடுத்தாங்க முதலமைச்சர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை இன்னும் சொல்ல போனா பழனிச்சாமி மீது திமுக நம்பிக்கையில் தீர்மானம் கொண்டு போக ஏற்று வாக்களித்தவர் ஆதரவாக வாக்களித்தவர்கள் தான் போய் அதை கவர்னர்கிட்ட முன்வைத்தாங்களே தவிர அவர் எல்லாம் போய் சொல்லி எப்படியாவது அந்த பதவியை தக்க வச்சு நினைக்கிறாங்க அங்கு உள்ளவர்கள் இன்னும் எப்படி தூக்கத்திலே இருந்தாங்கன்னா இந்த முறையும் அவர்களுக்கு உறுதியாக இருபத்தி ஒன்று தேர்தலில் அவர்கள் என்ன நிலை அடைந்தார்களோ அதை விட மோசமான நிலைதான் இந்த முறை வருகிறது உண்மை

ரெண்டாயிரத்தி அப்போ என்ன வாக்கு சேதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவ்வளோ பண அவங்க பல இடங்களில் அவர்கள் தேர்தலை சந்தித்த போது வாக்கு செய்திதான் நீங்கள் சொல்றீங்க இருபது இந்த சட்டமன்ற பொருள் தேர்தலில் உறுதியாக அதெல்லாம் அவர்கள் அடைய முடியாது சீட்டு எண்ணிக்கையும் ரொம்ப சரிந்து விடும் அதுதான் இன்னைக்கு நான் தமிழ்நாடு இருக்கிறேன் ரெட்டைலையை பலவீனப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ரெட்டைலைக்காகவும் பலபலத்துக்காகவும் கிடைக்கின்ற அந்த கட்சி பெயருக்காகவும் கிடைக்கின்ற வாக்குகள் இன்றைக்கு மக்கள் புரிந்து வருகிறார்கள் புரட்சி தலைவர் இதே அம்மா அவர்களின் வெற்றி சின்னம் ரெட்டைலை இன்றைக்கு தவறாக பயன்படுத்தப்படுவதை உணர்ந்து வருகிறார்கள் உண்மையில நீங்க சொல்ற மாதிரி தான் அவர்கிட்ட கேளுங்க அவருக்கு சொன்னாரு அவங்க தனி சின்னத்தில் நிக்கிற மாதிரி நீங்க தனி சின்னத்தில் நின்று அவருடைய செல்வாக்க நிரூபிக்கிட்டோம் அதுக்கப்புறம் நம்ம ஒத்துக்கலாம்

திமுக கூட்டணி தான் வலுவா இருக்கு அதிமுக இது இங்க எல்லாமே பிரிஞ்சு அப்படின்னு வந்து ஒரு செட் ஆகல இது பத்தி இப்ப இதே நிலை கேட்டுச்சு எப்படி இருக்கும் ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாம பிஜேபி இருக்கட்டும் உங்க எல்லாமே சரி சொல்றேன் என்டிஏ கூட்டணியில பழனிசாமி வந்த பிறகுதான் ஏப்ரல் பதினொன்றுக்கு பிறகு சொல்லுவாங்கல்ல பிள்ளையார் பிடிக்க போய் அது குரங்கு பிடித்த கதையாக இன்றைக்கு அதுக்கு முழு காரணம் பழனிசாமி தான் இருபது சதவீதம் வாக்கு வைத்திருக்கிறார் என்ற காரணத்தினால் அவர் ஒரு பிராட் மைண்டாக அவங்க சேர்த்திருக்கலாம் ஆனால் பழனிசாமியின் செயல்பாடுகளை உங்களுக்கு தெரியும் அவர் வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதில் இருக்காரு எப்படியாவது கட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம் நினைக்கிறாரு திரு பன்னீர்செல்வம் அவர்களையும் என்னையும் எப்படியாவது அரசியல் ரீதியாக விடலாம்னு நினைக்கிறார் ரோட்டில் அடிப்பாங்கன்னு சொன்னார் ஆனால் ரோட்டில் நிற்க போவது யார் என்பதை பாராளுமன்ற சட்டமன்ற பொது தேர்தல் உறுதியாக

இந்த கேள்வி அவர் சொன்னது அவரே பதில் சொல்லிட்டார் தேவையில்லை இல்ல சார் நீங்க திருப்பி அதையே பல முறை உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டார் நீங்க நாட்டு நடப்போ இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிற அரசாங்கத்தை பத்தியோ இங்க நடக்கிற போராட்டங்கள் பத்தியோ எதுவும் கேட்காம நீங்க இதையே போட்டு ஊருட்டே இருக்கீங்க நேற்று நானும் பன்னீர்செல்வம் சந்தித்தது நண்பர்கள் ரெண்டு பேரும் ஒன்னா செயல்பட போறோன்னா ரெண்டு பேரும் ஒரு கல்யாணம் வீட்டில் பார்க்குறோம் ஒன்னா உட்காந்து பேசி அது வந்து என்ன பேசிட்டீர்கள் அரசியல் ரீதியாக பேசிட்டீர்களா அப்படியே பேசியிருந்தாலும் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் இது என்ன கேள்வி அது அப்படி செங்கோட்டையன் உங்களை சந்தித்தாரா சந்தித்தாரா அவர் சந்திக்காத அப்படி நான் அதை மாதிரி சொல்ற அரசியல்வாதி கிடையாது நீங்களாம் நியூஸ் போட்டிருக்கீங்க செந்த செங்கோட்டையன் அன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்து தான் நான் வீட்டுக்கு போறேன் நானும் டிவியில பார்க்கறேன் சந்தித்ததாக தகவல் மாதிரி உங்களுக்கு பரபரப்பாக செய்திகள் போடுறீங்க நல்லவேளை எங்களை டேமேஜ் பண்ற மாதிரி போட்டா நாங்க கட்டாயத்துக்கு இருக்கோம் கடந்த முன்ன வந்து திரு சீமான் அவர்களின் பேச்சு நிறைய ஏதோ தடுமாற்றத்திலையும் கோபத்தின் வெளிப்பாடா தான் தெரியுது அது குறிப்பாக திரு விஜய் அவர்கள் கட்சியை வந்தது பார்த்தீங்கன்னா அவரை வந்து தம்பி விஜய் நாங்கள்லாம் ஒன்னா செயல்படுவோங்கிற மாதிரி பேசினார் இப்ப விஜய் அவர்களால் இவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோங்கிற அச்சத்தில் அவர் இருக்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சுகளும் அவர் விஜயை பற்றி பேசுவதும் நமக்கு தெரிகிறது பின்னர் தந்தை பெரியாரை தாயபு அதாவது தமிழ்நாட்டில் மதிக்கப்படுகின்ற தமிழ்நாடு மக்களின் நலனுக்காக சமூக நீதிக்காக தமிழ்நாடு இன்றைக்கு தனி ஒரு முக்கியத்தோடு தலைத்துவத்தோடு இருக்குதுன்னா அதுக்கு காரணமான தலைவர்களை அது தந்தை இருக்கட்டும் பெருவிஞர் அண்ணா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி எல்லாம் இவர் சனி அகசுறது இவர் தந்தை பெரியார பற்றி பேசுறதெல்லாம் இது அவர் சொல்றாரு மற்றவங்களை அவர் நாக்களை சனி குடிக்கொண்டிருக்கு நினைக்கிறேன் தவிர அவர் இப்படி இது போல பேசுவதால் அவர் தனக்கு விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார்கள் என்றுதான் நான் தவிர பார்க்கிறேன் அண்ணா அவர்கள் தமிழ் சமுதாயத்திற்கு எப்போ எப்பேற்பட்ட தொண்டு செய்தவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி பெண் விடுதலை சமத்துவம் அந்த மூட நம்பிக்கைகளெல்லாம் எதிர்த்து போராடிய ஒரு மாபெரும் தலைவர் உலகம் முழுவதும் பாராட்டப்படக்கூடிய தலைவர் இன்றளவுக்கு அவர்கள் இறந்து ஐம்பது ஆண்டுகளானாலும் அவர்களுடைய புகழ் இன்றைக்கும் இந்த மண்ணிலே போற்றப்படுகிறது